அதிமுக முன்னாள் எம்பி மைத்ரேயன் திமுகவில் இணைகிறார். பாஜகவிலிருந்து அதிமுகவில் கடந்த ஆண்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்த முன்னாள் எம்பி மைத்ரேயன் தற்பொழுது திமுகவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் இன்று இணைய இருக்கிறார். அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். ஏற்கனவே முன்னாள் எம்பி அன்வர் ராஜா அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்த நிலையில் தற்பொழுது முன்னாள் எம்பி மைத்ரேயனும் திமுகவில் இன்று இணைய இருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இத்தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். தற்பொழுது முன்னாள் எம்பி மைத்ரேயன் இன்று திமுகவில் இணைகிறார். முழு விவரங்கள்.
அதிமுகவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மைத்ரேயன் இன்னும் சற்று நேரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுகவில் இணைய இருக்கிறார். தற்பொழுது அவர் அண்ணா அறிவாலயத்திற்கு வருகை தந்திருக்கிறார். அதன் காட்சிகளை நேரலையில் பார்த்து வருகிறோம். குறிப்பாக இதற்கு முன்பு கடந்த 21ஆம் தேதி அன்வர் ராஜா திமுகவில் இருந்தார். அதனைத் தொடர்ந்து 6ஆம் தேதி ஆகஸ்ட் 6ஆம் தேதி கார்த்திக் தொண்டைமான் அதிமுகவில் இருந்து திமுகவில் இணைந்திருந்தார். தொடர்ச்சியாகவே திமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுகவில் இணைந்து வரக்கூடிய காட்சிகளை பார்த்து வருகிறோம். குறிப்பாக பாஜகவில் தான் மைத்ரேயன் முதன் முதலாக கட்சி தொடங்கிய பிறகாக அங்கு பயணித்து வந்தார். அதனைத் தொடர்ந்து 3 முறை 2022க்கு பிறகாக 3 முறை மாநிலங்களவை எம்பியாக பயணித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து ஜெயலலிதா மறைவுக்கு பிறகாக ஓபிஎஸ் இபிஎஸ் 2 பேருக்கும் பிளவு ஏற்பட்ட போது அவர் ஓபிஎஸ் ஆதரவாளராக சற்று நாள் வந்து பயணித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அவர் மீண்டும் பாஜகவில் இணைந்தார். பாஜகவில் இணைந்த அவர் தொடர்ந்து 2024ஆம் ஆண்டு மீண்டும் அதிமுகவில் எடப்பாடி தலைமையிலாக இருக்கக்கூடிய அணியில் இணைந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த அணியில் தான் பயணித்து வந்தார். இந்த நிலையில் தான் அங்கிருந்து இன்று திமுகவில் இணைவதற்காக தற்பொழுது அண்ணா அறிவாலயம் வருகை தந்திருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அண்ணா அறிவாலயம் வர இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அவர் திமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைய இருக்கிறார். தொடர்ச்சியாக அவர் செய்தியாளர்களையும் சந்திக்க இருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.